ஹாய் மக்களே, இன்னும் காலத்தை மார்த்தாண்டம் போனப்போ மார்த்தாண்டம் பாலத்தை மேல நம்மளை விடல கேட்டியலா. என்ன காரியம்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சியினர் இஞ்ச வந்து ஆர்ப்பாட்டம். என்னத்துக்குடா இப்படி நாம் தமிழர் கட்சியினர் வந்து இங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்தா அடுத்ததான் தெரியுது பாலத்தை மேல ஓட்ட விழுந்துதான். ஒரு நாலு மாசத்துக்கு முன்னதான் நம்ம இங்க ஒரு வீடியோ போட்டிருந்தோம் கேட்டியலா, பாலத்தை மேல ஓட்ட விழுந்துன்னு இல்லையாண்டு. அடுத்ததான் வந்து அதில் அடைச்சு பறக்கி வச்சிருந்தேன். ம் அந்த இடத்துல தான் நம்ம இப்போ நிற்கியது. ஒரு நாலு மாசத்துக்கு முன்ன ஒரு ஓட்டை விழுந்து கீழே எல்லாம் உடஞ்சி பறக்கி விழுந்து கிடந்து வண்டி ஒன்றும் விடல, இல்லை டிராஃபிக்காக இதே போல தான் நாலு மாசத்துக்கு முன்னே நடந்திருந்து காரியங்க. அதே இடத்துல திளிச்சும் ஓட்டை விழுந்துனாக்கி இப்போ திளிச்சும் போராட்டம். கீழே அங்கே ஒரு கட்சி போராட்டம் நடத்துது, இங்கே மேலே இன்னொரு வேற ஒரு கட்சிக்காக்கும் போராட்டம் நடத்தியது கேட்டியலா. ரெண்டு கட்சி ரெண்டு சைட்ல இருந்து போராட்டம் நடத்தி ஒன்று நிற்கிறேன். ஆனால் ரோட்டில் உள்ள குண்டை மட்டும் அடைச்சும் இல்லை, கிளியர் அடைக்கவே இல்லை. போன இடம் விட்டு அதே இடம் தான் பாருங்க கண்டியலா. திளிச்சு அந்த இடத்துல தான் ஓட்டை விழுந்து கம்பி எல்லாம் வெளியில ஆகும் காணியது. சும்மா ஒன்றும் இல்லை கேட்டியல, கம்பி எல்லாம் வெளியில கண்டு மொத்த காங்கிரீட் எல்லாம் உடஞ்சி பறக்கியாகும் கிடக்கியது. இருநூற்றி இருபது கோடி செலவாக்கிட்ட பாலமாக்கு கேட்டியல, சும்மா ஒன்றும் இல்லை, இருநூற்றி இருபது கோடி செலவாக்கிட்ட பாலமாக்கு. அதோண்டாக இத்தனையும் ஸ்ட்ராங் ஆயிட்டு உள்ளது. പിന്നെ നമുക്ക് എം பி எல்லாம் இங்கே உண்டாயிருந்து கேட்டியல, எம்பி இங்கே உண்டாயிருந்து. പിന്നെ என்னன்னு சொன்னா மரணப்பட்டி வேண்டி வச்சு கண்ணீரஞ்சலி போராட்டமாக நடத்தியது கேட்டியல. பாலம் இறந்து போச்சுன்னு சொல்லி கண்ணீர் அஞ்சலி போராட்டமாக நடத்தி கொண்டிருக்கிறது. முழுத்திரியும் மாலையும் மரணப்பட்டி எல்லாம் வேண்டி வச்சுட்டு எல்லாம் வேண்டி வச்சோண்டு தான் கரெக்டாக தான் போராட்டத்தை தொடங்கிட்டு. இது எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பம்மத்துல மேலே யார் வருமோ ஒரு நூறு மீட்டரில் கரெக்டாக இருக்கு கேட்டியல. பம்மத்துல ரெண்டு மேலே வருமோ கரெக்டாக ஒரு நூறு மீட்டரில் இது நடந்துட்டுள்ள சம்பவம். கரெக்டாக இது எத்தனை மாசத்துக்கு வரைக்கும் நடக்குது போல இப்போ மார்த்தாண்டம் பாலத்தில் குண்டு விழுந்து கொண்டிருக்கிறது கேட்டியல. ஏன் குண்டை சுற்றி இருந்தா ஆளோ கரைஞ்சு கொண்டிருக்கிறது. இந்த குண்டை எப்படிங்கிற அடைச்சு தாருங்கான்னு இவையோ இப்போ என்ன சொல்லுதோன்னு சொன்னா பாலத்தை மாற்றி தாருங்கானாக்கு இப்போ இவைய கேட்டோண்டிருக்கிறது. ஏன் காங்கிரீட் ஒன்றும் சரியில்லை, உணர்ந்த சிமெண்ட்ல காங்கிரீட் இட்டு வச்சிருக்கே அப்படி இப்படின்னாக்கு என்னெல்லாமோ சொல்லிட்டு இருந்தேன். நம்மளும் பின்ன குறைய நேரம் நின்று எல்லாம் வீடியோ எடுத்தாச்சு கிட்டல. ஏன்னா ஏன்னா உங்களுக்கு எல்லாம் காட்டி தரணும் இல்லை, இதெல்லாம் காரியங்க என்ன நடக்கணும்னு அறியணுமே. இப்படி பாலம் இடியோக்கு முக்கிய காரணம் நமக்கு அந்த பாலத்தை மேலோடி போகிற வண்டிகளாகும் கிட்டியல. பத்து வீலுக்கு மேலே உள்ள வண்டிகள் எல்லாம் பாலத்தை மேலே ஏற்றியது. மேலே யாரோ அனுமதி இல்லை இருந்தாலும் பாலத்தை மேலே ஏற்றி தான் போகும் கேட்டியல. என்ன சொல்லுவாங்க. பின்ன என்னன்னா நம்ம எம்பி எல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருந்தாரு. என்ன கடைசியில் என்ன முடிவாச்சுன்னு ஒரு பிடியும் இல்லை. நம்ம நேரத்தை இருந்த வீடியோவும் நம்ம சேனல்ல உண்டு, அதையும் ஒன்று செக் பண்ணி பாருங்க. உங்களை கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.